வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க இவ்வையகம். இந்த வாரம் நம்ம கிளாஸ் வந்து தேவாரம் ஒன்று எடுக்கலான்ட்டு ஐப்பசி அன்னாபிஷேகம் வர பௌர்ணமி, அதை முன்னிட்டு முக்கியமான தேவாரம் தில்லைப்பதிகம், திருநாவுக்கரசர் அங்கு பாடி அருளிய தேவாரம். இது ரொம்ப முக்கியமான தேவாரம். ஸோ இதை கற்றுக் கொடுக்கணும்னு எனக்கு அந்த ஐப்பசி அன்னாபிஷேகத்துக்குள்ளே அப்லோட் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. எல்லோரும் கற்றுண்டு பாடணும்னு. அதனால் நான் ரொம்ப அர்ஜென்ட்டாக அனுப்புகிறேன். ரெண்டாவது வந்து மழையின் காரணமாக நம்ம குரூப்புலேருந்து யாரும் வர முடியல. அதனால் அடியேனே 2 தடவை பாடி உங்களுக்கு ஃபாலோ பண்ணுற மாதிரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறேன். கற்றுண்டு எல்லோரும் ஈசன் அருளை பெறுவோம். இது வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா இந்த தேவாரத்தினுடைய சிறப்பு சொல்லிடுறேன். இது வந்து 5ஆம் திருமுறை தேவாரம், தில்லையில் அருளியது திருநாவுக்கரசரால். இது என்னன்னாக்கா, நாம் உணவினால் உயிர் வாழ்கிறோம், உணர்வினால் இறைவனை போற்றுகிறோம். இல்லறத்தாருக்கும் துறவரத்தாருக்கும் உணவுக்கு வழிகாட்டும் உன்னத பதிகம். இது வந்து ஆக்சுவலாக சிவபூஜை செய்யும்போது இதை ஓதுறது நல்லது. தினமுமே ஓதினா ரொம்பவே நல்லது. நமக்கு உணவுக்கு பஞ்சமே வராது. இதில் இன்னொன்று எல்லாரையும் கொஞ்சம் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த பதிகம் பாடும்போது நமக்கு மட்டும் உணவு கிடைக்கணும்னு வேண்டாமல் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் எப்போதும் அவைகளுக்கு தேவையான உணவு கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து இந்த பதிகத்தை கற்றுண்டு நம்ம பாடுவோம். இதை கற்றுண்டு நீங்கள் வந்து அன்னாபிஷேகத்தன்னைக்கு சிவன் கோயிலில் முன்னாடி பாடுங்க அவசியம். நான் எப்போதுமே திருப்புகழ் கிளாஸில் சொல்கிற மாதிரி எங்கே போனாலும் பாடுங்கோ. சிவன் சுவாமிக்கு முன்னாடி நின்று பாடுங்கோ, இல்லைன்னா பிரகாரத்தில் பாடுங்கோ. உங்களால் எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அது பாடுங்கோ. இந்த பதிகம் வந்து ஆரம்பம் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம். இதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன் இதனுடைய லிரிக்ஸை. நீங்கள் தேவாரம் வேணும்னாக்க தேவாரம் திருமுறை பாராயண திரட்டுன்னு புக்கு கிடைக்கும். இதில் இருக்குது, கிரி ட்ரேடிங்கில் கிடைக்கிறது. வேணா வாங்கி வச்சுக்கோங்க. பட் நான் அப்லோட் பண்ணுறதெல்லாம் நான் லிரிக்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். முதல்ல இந்த தேவாரம் பிரித்து காமிச்சு விட்றேன்.
அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு ஆலிக்குமாறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. அவ்வளோதான், நாலே லைன் தான் இது. ஆக்சுவலாக மொத்தம் 11 10 பதிகம் 10 11 ஸ்டான்ஸாக இருக்குது. நான் வந்து முக்கியமாக ஃபஸ்ட்டு 4 மட்டும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஓகே, இப்போ அடுத்தது பாட்டு எப்படிங்கிறத கற்றுக் கொடுக்குறேன். இந்த அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் தேவாரம், ராகம் மாயா மாளவ கவுளை, தாளம் ஆதி 8. திருப்புகழில் நிறையா திருப்புகழ் ஆதிதாளம் 8ல் பாடியிருக்கோம். ஸோ இந்த மாயா மாளவ கவுளை ராகத்துக்கு ரெஃபரன்ஸு ரொம்ப பாப்புலர் சாங் சொல்லடி அபிராமின்னு அபிராமி பட்டர் பாடுறது. சொல்லடி அபிராமி வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, அந்த பாட்டு பேஸ் எடுக்கிறதுக்கு. ஓகே, இப்போ ஆரம்பிப்போம். நான் ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். ஸோ செகண்ட் டைம் பாடும்போது நீங்கள் அந்த லைனை பாடுங்க. நானும் பாடுவேன், அதோடய சேர்ந்தே பாடுங்க. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பாடுங்க. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை பாடுங்க. பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை. Third line. என் அன்பு ஆலிக்கு மாறு கண்டு இன்புற பாடுங்க. என் அன்பு ஆலிக்கு மாறு கண்டு இன்புற. Fourth line. இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே பாடுங்க. இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. திருப்பி தேர்ட் லைன் பாடிட்டு ஃபோர்த் லைன். என் அன்பு ஆலிக்கு மாறு கண்டு இன்புற என் அன்பு ஆலிக்கு மாறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. ஏ அந்த 8 தாளம் முடியணும். அந்த ஏ இழுக்கிறோம் இல்லையா, அது வந்து 8 தாளம் முடியணும். இன்னொரு வாட்டி அந்த லாஸ்ட் லைன் மட்டும் பாடி காமிக்கிறேன். இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே ஏ அவ்வளோதான். இப்போ நான் வந்து ஃபுல் தேவாரம் இந்த 4 லைனையும் தனியாக ஃபுல்லாக பாடி காமிக்கிறேன். இதை நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இந்த சேர்ந்து பாடுறத நான் தனியாக பாடுறத பாடி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம் பாலிக்கும் மேலுமிப்பூமிசை, பொன்னம் பாலிக்கும் மேலுமிப்பூமிசை, என் அன்பு ஆலிக்குமாறு கண்டு இன்புற, என் அன்பு ஆலிக்குமாறு கண்டு இன்புற, இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே, இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. இது மொத்தம் 11 ஸ்டான்ஸாக இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக மட்டும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது ரொம்ப ஏன்னா முக்கியமானது, ஷார்ட்டேஜ் ஆஃப் டைம் கூட எனக்கு. அதனால் நல்லா நல்லா பாடி ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுண்டு ஈசன் முன்னாடி பாடி எல்லோரும் ஈசனுடைய அருளை பெறுவோம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.